ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் கொண்டு ஒரு யூடியூப் வீடியோ கூட இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் நேற்று பார்த்தோம் இல்லை, நேற்று பார்த்து நாங்கள் என்ன பார்த்து நாங்கள் இந்த simple future tense பார்த்து நாங்கள். அப்போ நான் அதில் என்ன மாதிரி வசனம் அமைக்க வேணும், இதோடு என்னென்ன வரும், அடுத்தது ஒரு மாதிரி உதாரணம் கொடுத்துருந்தேன். ஆமாம் இல்லையா? ரைட். நாங்கள் இதுகளை வந்து இப்போ பேச எப்படி எப்படி நாங்கள் பேசுகிறது? எங்களுக்கு ஆங்கிலத்தில் கதைக்க கூச்சம் இருக்கும். என்ன ஐயோ என் பிள்ளைய நினச்சி போடுவேனான்னு சொல்லி தயவு செய்து நீங்கள் அவ்வாறு நினைக்காதீர்கள். ஏனென்றால் எல்லாரும் ஆண்டொன்று படித்து ஆண்டு ரெண்டு படித்து இப்படி இப்படி படித்துத்தான் பெரியவர்களாக வளர்ந்து வருகிறோம் இல்லையா? ஆம். அதே போல தான் நீங்கள் என்ன செய்யணும் என்றால், இப்போ நாங்கள் டே வகுப்புக்கு போகிறோம். சரி, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு விதமாக படிப்பார்கள். இப்போ நான் வந்து இந்த சாதாரண எதிர்காலம் படிப்பிக்கிறேன். சரியா? ஐயென்றால் நான் வடிவாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவும். ஐயென்றால் நான். இந்த வில்லன்றது இருக்குது. இந்த வில்லன்றது தான் இங்கே எதிர்காலத்தை காட்டுகின்ற ஒரு சொல்லு. சரியா? வில்லன்றது இருக்குது. அடுத்து நீங்கள் அங்கால சொல்ல போகிறது. சரியா? இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். I will go. ஐயை புரிம்பா வச்சுக்கொள்ளுங்க. Will கோன்றதை இப்போ இப்படியே வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இப்போ ஐயன்றது நான், will கோன்றது போவேன் என்ற அர்த்தம். வில்லன்றதுக்கு உவ் என்ற அடி இருக்குத்தானே, அந்த உச்சரிப்பில் சத்தம் பெறக்கூடிய இதில் இருக்குது. அப்போ போவேன். இந்த வே வேறு வேறு அதில் வா பகரம் உவ்வண்ணா அந்த இது வருதா இல்லையா? வருகிறது. சரிதானே? I will go, நான் போவேன். He will eat, அவன் சாப்பிடுவான். She will sing, அவள் பாடுவாள். அடுத்த இட்டெண்டு பாக்கேக்குள்ள அதில் அகிரணியான பொருட்கள் வரும். சரியா? இப்போ எங்களுக்கு பிடிச்ச ஒரு அகிரணி ஒன்று எடுப்போம். Cat will climb என்னது? கிளைம் பண்ணா ஏறுறது. அப்போ என்ன செய்யுது? பூனை ஏறும். எதில் ஏறப்போகுது? நீ அங்கே சொல்ல ஏதோ ஒன்றை சொல்ல வரும், அதில் ஏறப்போகுது. அது மரமாக இருக்கலாம், மதிலாக இருக்கலாம், ஏதோ ஒன்றாக இருக்கலாம். சரி, இப்போ இட்டுக்கு சொல்லி போட்டேன். சரியா? அடுத்தது they will eat, அவர்கள் சாப்பிடுவார்கள்.
இங்கே இந்த ஐக்கும் விக்கும் என்ன வரும் என்றால் வில் அல்லது சால் பாவித்துக் கொள்ளலாம். இந்த சால் நாங்கள் பாவித்துக் கொள்ளுகின்ற பொழுது, இந்த ஐ மற்றும் விக்கு சால் பாவித்துக் கொள்ளுகின்ற பொழுது அது அந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட டைமில் கட்டாயம் நடக்கும் என்று சொல்லி எதிர்காலத்தில் நடக்கும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறு சொல்லி இருக்கின்றோம். இப்போ I will go, நான் போவேன், சும்மா உதாரணத்துக்கு. ஆனால் இப்போ I shall கோன்றது நான் போவேன். எப்போ? இன்னொரு அரை மணி நேரத்துக்கு இல்லை இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு நான் ஒரு இடம் சொல்ல போகிறேன், அந்த இடத்துக்கு போக போகிறேன் அர்த்தம். சரியா? I will கோன்றால் இன்றை போகலாம், நாளை போகலாம், அடுத்த வருஷம் போகலாம், அவ்வாறு இருக்கும். இதுதான் அந்த வில்லுக்கும் ஷாலுக்கும் இடையிலான வித்தியாசம். சரியா? நான் இப்போ உதாரணம் ஒன்று சொல்லியிருக்கின்றேன். அடுத்தது we will swim, நாங்கள் நீந்துவோம் அல்லது நாம் நீந்துவோம். சரியா? அடுத்த யூ என்று வாக்கியக்குள்ள யூ என்றதுக்கு என்ன அர்த்தம்? நீ. அப்போ you will drink, நீ குடிப்பாய், நீங்கள் குடிப்பீர்கள். சரியா? You will take. டேக்ன்றதுக்கு இரண்டு அர்த்தம் இருக்கின்றது. ஒன்று அழைத்துச் செல்லல் அல்லது எடுத்தல் என்று சொல்லி அர்த்தம் இருக்கும். You will take. இனி அங்கால வர்ற வசனத்தை பொறுத்ததற்கு இப்போ நான் சும்மா you will take என்றால் நீ எடுப்பாய், நீங்கள் எடுப்பீர்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மீண்டும் ஒரு யூடியூப் காணொலியில் சந்திப்போம். நன்றி.